ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு மயக்க மருந்து எடுத்துட்டு வந்துடாதீங்க. மரண தண்டனை குவைத்தில் 5 பேருக்கு விதிக்கப்பட்டிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்திலிருந்து ஊருக்கு பணம் அனுப்பும்பொழுது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்களும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பண மோசடி வழக்கில் குவைத்தி குடிமகன் மற்றும் ஒரு வெளிநாட்டவர் 7 ஆண்டு சிறை தண்டனை, கடுங்காவல் சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இவங்க 2 பேரும் சேர்ந்து குவைத்தில் இருந்து சட்டவிரோதமாக பணத்தை வந்து வெளிநாட்டவர்களுக்கு அனுப்புறது, அதே போல் பலவிதமான வங்கி பரிவர்த்தனைகள் குவைத்தினுடைய ரூல்ஸை மீறி வந்து செஞ்சுருக்காங்க. இந்த குற்றச்சாட்டிற்காக ஆசிய நாட்டை சார்ந்த ஒரு நபரும் குவைத்தியும் 7 ஆண்டு சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டிருக்கு. சிறை தண்டனை முடித்த பிறகு அந்த வெளிநாட்டவரை நாடு கடத்திடுவோம் அப்படின்ட்டும் குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் நமக்கு கம்பெனி சம்பளம் கொடுக்குதுன்னா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய வழியை பாருங்கள். தேவையில்லாத நபர்களோட சேர்ந்து இந்த மாதிரி பணத்தை சம்பாதிக்கிறங்கிற பேரில் சிறை தண்டனைக்கு வந்து வழிவகுத்துறாதீங்க. அடுத்த தகவல், டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல் வெளியிட்ட 2025 உலக ஊழல் உணர்வு குறியீட்டில் குவைத்திற்கு 100ல் 45 மதிப்பெண்கள் பெற்று 182 நாடுகளில் 65வது இடத்தை குவைத் வந்து தக்க வச்சிருக்கு. கடந்த வருடமே இந்த ஊழல் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் இதே இடத்துல தான் இருந்துச்சு. இந்த இதனால் குவைத்தில் வெளிப்படைத்தன்மையோட எல்லா டிரான்ஸ்பரன்சியான ஒரு டிரான்சாக்ஷன் வந்து அரசு துறையில் வந்து இருக்குது அப்படிங்கிறத இந்த ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்கு. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஊழல் அப்படிங்கிறது நடக்காத ஒரு காரியம். ஏன்னா குவைத்தில் வந்து மன்னராட்சி நடக்குது. நேரடியாக மன்னரின் கீழே இந்த கட்டுப்பாடுகள் இருக்கிறதால ஊழல் செய்யக்கூடியவங்க மிகப்பெரிய தண்டனைக்கு உள்ளாகிறாங்க. அடுத்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி, 4 நாட்கள் தொடர் விடுமுறையை குவைத் விட்டுருக்காங்க. பிப்ரவரி மாதம் அப்படின்னா குவைத்தில் நேஷனல் மற்றும் லிபரேஷன் டே வரும். 25, 26, 27, 28 ஆகிய 4 நாட்கள் அரசு துறை நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்களுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு 25, 26, 27 ஆகிய 3 நாட்கள் தொடர் விடுமுறையாக இருக்கும். சனிக்கிழமை அவங்களுக்கான வேலை நாள் தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்ல முடியாது, சனிக்கிழமையும் சேர்த்து லீவை விட்டு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட அவங்களுக்கு விடுமுறை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. குவைத்தில் இருக்கிறவங்க குவைத்தில் இருக்கும் பொழுதே குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் சுற்றுலாத்தலங்களையும் சுற்றி பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஊருக்கு முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா மறுபடியும் அந்த இடத்திற்கு போக முடியாது. குவைத்தில் செலவு பார்க்காதீங்க, கண்டிப்பாக எல்லாத்தையுமே சுற்றி பார்த்துருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் மயக்க மருந்துகளை குவைத்திற்குள்ளே கொண்டு வரக்கூடாது. இது வந்து குவைத்தினுடைய நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோலில் வந்து வரும். அந்த மாதிரி யாராவது மயக்க மருந்தை நாம் கொண்டு போகிறோம் அப்படின்னா அதற்காக குவைத்தில் வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதாவது இப்போ வந்து 5 வெளிநாட்டவர்களுக்கு குவைத் கடல் வழியாக ஈரான் நாட்டை சார்ந்தவர்கள் மயக்க மருந்துகள், பெரிய அளவிலான மயக்க மருந்துகளை கொண்டு வர முயன்றிருக்காங்க. குவைத்தினுடைய கடலோர பாதுகாப்பு பிரிவு வந்து அவர்களை பிடிச்சு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சாங்க. நீதிமன்றத்தில் தற்பொழுது இது போதைப்பொருள் தடுப்பு வழக்கில் பதிவு செய்யப்பட்டு 5 பேருக்குமே மரண தண்டனையை விதிச்சிருங்க அப்படின்னு சொல்லி தற்பொழுது அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் இருக்கிற நண்பர்கள் முடிந்த வரைக்கும் போதைப்பொருள் அதே போல் குவைத்திற்குள்ள மாத்திரைகளை கொண்டு வரும்பொழுது கவனமாக கொண்டு வாங்க. நாம் ஒரு நாட்டிற்கு வந்திருக்கோம், அந்த நாட்டினுடைய ரூல்ஸை தெரியாமல் எதையாவது செய்து சிக்கலில் மாட்டிக்கிடாதீங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி விடுங்க.